அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to Journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் நம் வாழ்க்கையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சிறப்பான dua பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு dua வில் பார்த்தீங்கன்னா நம் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் நமக்கு அடங்கி இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான dua. இந்த ஒரு dua வை நாம் ஓதி வந்தாலே நம் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் நமக்கு கிடைக்கும். இந்த ஒரு dua வை நாம் ஓதி வந்தாலே நமக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதே போல் நமக்கு ரிசுக்கு விஸ்தீரணமாகும். நமக்கு வறுமை என்பதே ஏற்படாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பணம் என்னும் செல்வத்தை வாரி வாரி வழங்குவான். ரிசுக்கை விஸ்தீரணமாக்கிடுவான். அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையை நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு உயர்த்திடுவான். நம்ம வாழ்வதற்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் உள்ளடக்கிய ஒரு சிறப்பான dua. நம்ம எல்லோருமே ஆசைப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நமக்கு கிடைக்கணும். நமக்கு போதுமான வாழ்வாதாரம் இருக்கணும். நமக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கணும். நம்மளுடைய ரிசுக்கு, நம்மளுடைய வாழ்வாதாரம் நம்மளுடைய தேவைக்காக நம்ம யாரிடமும் நம்ம போய் நிற்கக்கூடாது. நம்மளுடைய தேவைகளை நாமே பூர்த்தி செய்கிற அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொடுக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையே நல்ல ஒரு உயர்ந்த நிலையில் நாம் இருக்கணும். நாம் என்றைக்குமே அடுத்தவங்களை எதிர்பார்த்து வாழக்கூடாது. நம்ம வாழ்கிற வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு தான் நம்ம எல்லோருமே ஆசைப்படுவோம். இந்த ஒரு dua பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களையுமே உள்ளடக்கிய ஒரு சிறப்பான dua தான். இந்த ஒரு dua வை நாம் ஓதி வந்தாலே நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நமக்கு கிடைச்சிரும். நம்ம வாழ்க்கையே நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு போயிடுவோம். நம்மளுடைய பொருளாதாரத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நமக்கு ரிசுக்கும் விஸ்தீரணமாக இருக்கும். நமக்கு போதுமான வாழ்வாதாரத்தை அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்துடுவான். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு dua. அந்த dua என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ரப்பிக் ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஃபாஉனி வர்சுகுனி வஹ்தினி வ ஆஃபினி வஃபு அன்னி. இன்னொரு தடவை சொல்கிறேன். ரப்பிக் ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்ஃபாஉனி வர்சுகுனி வஹ்தினி வ ஆஃபினி வஃபு அன்னி. இந்த dua வுடைய பொருளை பார்க்கலாம். இப்போ ரப்பிக் ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு. வர்ஹம்னி, யா அல்லாஹ் என் மீது கருணை காட்டு. வஜ்புர்னி, யா அல்லாஹ் நீ எனக்கு துணையாக இரு. வார்ஃபஉனி, யா அல்லாஹ் என்னை உயர்த்திடு. வர்சுகுனி, யா அல்லாஹ் எனக்கு ரிஸ்க் அளித்திடு. வஹ்தினி, யா அல்லாஹ் என்னை நேர் வழியில் செலுத்திடு.
ஆஃபினி, யா அல்லாஹ் எனக்கு ஆரோக்கியத்தை கொடு. வஃபு அன்னி, மேலும் என்னை நீ மன்னித்து அருள்வாயாக. இந்த துவாவில் பாருங்கள், நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நமக்கு இருக்குது. யா அல்லாஹ் நீ என்னை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ் என் மீது உன் கருணையை பொழிவாயாக. யா அல்லாஹ் எனக்கு நீ துணையாக இரு. யா அல்லாஹ் என்னை உயர்த்திடு. யா அல்லாஹ் எனக்கு ரிசுக்கு அளித்திடு. யா அல்லாஹ் என்னை நேர் வழியில் செலுத்திடு. யா அல்லாஹ் எனக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடு. யா அல்லாஹ் மேலும் நீ என்னை மன்னித்தருள் புரிவாயாக. இந்த துவாவில் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான எல்லா விஷயங்களும் அடங்கி இருக்குது. இந்த துவாவுடைய பொருளை பார்த்தாலே உங்களுக்கே புரியும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை நீங்கள் ஒரு 3 முறையாவது தினமும் ஓதிக்கங்க. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நமக்கு வந்து கிடைச்சிரும். நம்மளுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா உயர்ந்த நிலைக்கு கொண்டு போயிடுவான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.